மாத்தி யோசி குழும உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இருக்கிற இந்த காலச்சூழல்ல கல்வியில வந்து சிறந்து விளங்குவது தனியார் பள்ளியா அரசு பள்ளியா என்ற தலைப்புல வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய கருத்துக்களை வந்து எல்லாருமே பேசிட்டு போனாங்க. என்னுடைய வாதத்தை வந்து அரசு பள்ளி என்ற தலைப்புல வந்து நான் எடுத்து வைக்கலான்னு இருக்கேன். நான் வந்து தனியார் பள்ளியில 10 வருடங்கள் பணியாற்றிருக்கேன். தற்பொழுது 2 வருடங்களா அரசு பள்ளியில பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதனாலதான் அரசு பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை வந்து என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம நான் படிச்சது முழுக்க முழுக்க அரசு பள்ளியில தான். அரசு பள்ளியில படிச்சு தனியார் பள்ளியில நான் வேலை செஞ்சிருந்தேன். இப்போ அரசு பள்ளியில வந்து கட்டணம் இல்லை, தனியார் பள்ளியில கட்டணம் இருக்கு. அதுக்கு அடுத்ததா அரசு பள்ளியில வந்து ஆசிரியர்களுக்கு ஊதியம் அதிகம், அதனால வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அப்படி கிடையாது. அதிகமான ஊதியம் இருந்தாலும் அதற்கேற்ற வேலைகளை வந்து அரசு வந்து அவங்களுக்கு கொடுக்குது. இதுல வந்து இப்போ தனியார் பள்ளி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து அந்த பாட சம்பந்தப்பட்ட அதுலதான் வந்து குறிக்கோளா இருப்பாங்க. மதிப்பெண் வந்து அதிகமா கிடைக்கணும் மாணவர்களுக்கு, அதுல குறிக்கோளா இருப்பாங்க. ஒருவேளை வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்தாலுமே அது எல்லாத்துக்குமே கட்டணம். என்னுடைய இப்போ வந்து தீந்தமிழ் ஐயா சொல்லியிருந்தாங்க, உங்க அரசு பள்ளியில பணியாற்றுற ஆசிரியர்களுடைய பிள்ளைகள் வந்து அரசு பள்ளியில படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய பையன் தனியார் பள்ளியில தான் படிக்கிறான். அது ஏன்னு சொல்லிட்டு நான் வந்து பேச வரும்போது நான் சொல்றேன். இது போல வந்து எல்லாத்துக்குமே கட்டணம். கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர், ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல எல்லாத்துக்குமே கிரிக்கெட்டுக்கு 500 ரூபாய், ஹேண்ட் ரைட்டிங்க்கு 400 ரூபாய் அப்படின்னு சொல்லி அதுல வந்து எல்லாத்துக்குமே கட்டணம். இதுல எது உங்களுக்கு விருப்பமா இருக்கோ அதுல சேரலாம். இது ஒண்ணு. அடுத்ததா ஆங்கில நியூஸ் பேப்பர் கொடுக்குறாங்க, மாதத்துக்கு 300 ரூபாய். இது வந்து கொடுக்குறாங்க. ஆனா என் பையன் அதை வந்து ஒரு குப்பையா தான் வச்சுட்டு இருக்கான். அதை வந்து என்ன படிக்கிறான் என்னன்னு அது வந்து பள்ளியில அவங்கள படிக்க வைக்கிறது கிடையாது, வீட்டுல நம்ம படிக்க வைக்கணும். இருக்கிற வேலையில நம்ம வந்து பிள்ளைக்கு அந்த ஆங்கில படிக்க வைக்கிறதுக்கு நம்ம இருக்க ஆங்கில வழி கல்வியில நம்ம படிக்க வைக்கணும். அது ஒண்ணு. 50,000 60,000 கட்டி நம்ம வந்து ஃபீஸ் கட்டி படிக்க வச்சாலுமே எல்லாத்தையும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆனா அரசு பள்ளியில வந்து எல்லாத்தையும் மாணவர்கள் படிக்கிறாங்க. பள்ளியில வந்து அவங்களே வந்து ஆசிரியர்கள் மூலியமா கற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து அவங்களே தான் படிக்கிறாங்க. பெற்றோரை வந்து நச்சரிக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து எல்லா பெற்றோரும் வந்து படித்தவங்க கிடையாது. ஆனா எனக்கு வந்து என் பையனை வந்து சேர்த்ததுல இருந்து இன்று வரைக்கும் நான் வந்து புலம்பிட்டே தான் இருக்கேன். எவ்வளவு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சு நம்ம உட்கார வச்சு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவங்க மதிப்பெண் வாங்குறாங்க. அது நான் போய் சண்டை கூட போட்டு வந்திருக்கேன். ஏன் வந்து இவ்வளவு ஃபீஸ் கட்டி எனக்கு நான் வந்து எழுதி தரணுமா? என் பையன் வந்து நல்லா வந்து அவன் வந்து நல்ல மதிப்பெண் வாங்கணும், அடுத்த தேர்வுல நல்ல மதிப்பெண் வாங்கணும்னு நான் வந்து லெட்டர் எழுதி தரணுமா? நான் வந்து ஒரு 10 வருடங்கள் தனியார் பள்ளியில வந்து அது சிறிய பள்ளி, அதுல என் பையன் முதல் மார்க் வாங்கினவன் இவ்வளவு பெரிய பள்ளியில போய் போய் படிக்கிறான். இப்ப வந்து அவன் எல்லாத்துலயுமே குறைவா வாங்குறான். நான் போய் அதை கேட்டேன், நான் எதுக்கு வந்து நான் லெட்டர் எழுதி தரணும், நான் வந்து ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறேன், நான் ஏன் லெட்டர் எழுதி தரேன், நீங்க லெட்டர் எழுதி கொடுங்க, அவன் வந்து நல்ல மதிப்பெண் வாங்கணும் நான் கேட்டுட்டு வந்திருக்கேன். அரசு இப்ப தனியார் பள்ளி எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்தையும் நம்ம அது போல போய் கேட்க முடியாது. இவன் வந்து வீட்டுக்கு வரணும்னா கூட இப்ப வந்து அவன் வந்து ஒரு ஆசிரியரோட போனை கூட வாங்கி அவன் பேச முடியாது. நான் கிளம்ப போறேன், நான் ஆட்டோ ஏறப்போறேன் அவன் சொல்ல முடியாது. பேரண்டோடைய போனை தான் வாங்கி பேசணும். ஆனா அரசு பள்ளியில நம்மளுடைய அரசு ஆசிரியர்களுடைய போனை வாங்கி மாணவர்கள் பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம எத்தனை ஆக்டிவிட்டிஸ் வந்து அரசு பள்ளியில இப்ப இருக்கு பாருங்க. மாணவர் மன்றம், வானவியல் மன்றம், கலை திருவிழா, அது போல வளரும் அதே போல ஒழுக்கமின்மை எடுத்துக்கிட்டோம்னா அரசு பள்ளியில வந்து ஒழுக்கமின்மை கிடையாது, ஒழுக்கம் இல்லை பிள்ளைகளுக்கு. தனியார் பள்ளியில வந்து ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒழுக்கம் இல்லாததுக்கு என்ன காரணம்? தனியார் பள்ளியில படித்த பெற்றோர்கள் இருக்காங்க, நாகரிக நல்லா வந்து பொருளாதார ரீதியா வந்து உயர்ந்த பெற்றோர்கள் தான் இருப்பாங்க. அதனால அந்த பிள்ளைகள் வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து இருப்பாங்க. ஆனா அரசு பள்ளியில படிக்கிற பெற்றோர்களுடைய மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாருமே வந்து வசதியானவங்க கிடையாது. அது மட்டும் இல்ல, அவர்களுடைய அந்த அவங்களுடைய அந்த பின்புலம்னு பார்த்தா நிறைய பேர் வந்து ரவுடி பிள்ளைங்களா கூட படிப்பாங்க. ஜெயில இருக்கிறவங்களுடைய தந்தையோடைய பிள்ளைகள் படிப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்து அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸே வந்து நம்மளுக்கு பயமா இருக்கும். அது போல பிள்ளைகள் படிக்கும்போது எல்லா சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளும் நம்ம கிட்ட படிக்கிறாங்க. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, தாத்தா பாட்டி கிட்ட வளர்ற பிள்ளைங்க படிப்பாங்க. எல்லா சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளையும் நம்ம வந்து கவனிக்கணும். அது மட்டும் இல்லாம தனியார் பள்ளியில வந்து இப்ப வந்து எல்கேஜி யூகேஜி இப்ப அரசு பள்ளியில இருக்கு. அதை எடுத்துக்கிட்டோம்னா எல்கேஜி யூகேஜிக்கு நிறைய நிறைய வந்து விளையாட்டு சாதனங்கள் இருக்கு அரசு பள்ளி, எது தனியார் பள்ளியில ஸ்மார்ட் போர்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வராங்க. ஆனா அரசு பள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களுக்கு வந்து எந்த வசதியுமே இல்லாம நான் யோசிப்பேன், நம்ம வந்து தனியார் பள்ளியில பணியாற்றிருக்கோம், அந்த பிள்ளைகள் வந்து இவ்வளவு வந்து நம்ம கடினமா இருந்தது கிடையாது, ஆனா இந்த பிள்ளைகளை நம்ம வழி நடத்துறது இவ்வளவு கடினமா இருக்கே அப்படின்னு சொல்லும் போது அந்த அவ்வளவு வசதிகள் இருக்கு. ஏன்னா வந்து ஃபீஸ் கட்டுறாங்க. ஆனா இந்த பிள்ளைகள் இப்படி இருந்து வளர்றதுலதான் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு வந்து அனுபவ கல்வியை வந்து அவங்க கத்துக்கிறாங்க. சிறிய வயதிலேயே அவர்களா சாப்பிடுறதுக்கும் அவர்களா வந்து அவர்களுடைய பாத்திரத்தை கழுவுறதுக்கும் எல்லாத்துலயுமே வந்து அவங்க சிறந்து விளங்குறாங்க. ஒரு அனுபவ கல்வியை வந்து இந்த அரசு பள்ளி வந்து கற்றுத்தருது. இது போல நிறைய நம்ம சொல்லிட்டே போலாம். அந்த நேர மேலாண்மைன்றதுக்காக வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். குடும்ப கஷ்டம் தெரியாம வளர்ற பிள்ளைங்க தனியார் பள்ளியில இருக்காங்க. குடும்ப கஷ்டத்தை தெரிந்து வளர்ற பிள்ளைங்க வந்து அரசு பள்ளியில இருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து கத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் டீச்சர்ஸ் இருக்காங்க. இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்ப தனியார் பள்ளியில வந்து சாதாரணமா இப்ப நல்ல பிள்ளையா தான் வந்து அவங்க வந்து சேர்த்துக்குவாங்க. அதே போல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சுதான் எடுத்துக்குவாங்க. ஆனா அரசு பள்ளியில வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் டீச்சர் இருக்காங்க. எதுக்குன்னா உடல் நல குறைவு உள்ள குழந்தைகளுக்கு, இப்ப வாய் பேச முடியாம அப்புறம் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆனா வந்து அவங்களும் மற்ற குழந்தைகள் மாதிரி தான் படிப்பாங்க. ஒரு வாரத்துல ஒரு முறையோ அப்படிதான் போயிட்டு வேற ஒரு பள்ளியில வந்து அவங்களுக்கு பயிற்சி தருவாங்க. இதை கண்டறியத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீச்சர் இருக்காங்க. ஆனா தனியார் பள்ளியில அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த சாதாரண பள்ளியில அவங்க படிக்க மாட்டாங்க, ஸ்பெஷல் ஸ்கூல்ல தான் அவங்கள சேர்ப்பாங்க. ஆனா அரசு பள்ளியில அதற்கான ஊதியமும் கொடுத்து அவங்களையும் வந்து அந்த பிள்ளைங்களோட படிக்க வைக்கிறாங்க. இதோட வந்து அரசு பள்ளி தான் சிறந்தது, அரசு பள்ளி கல்வி தான் சிறந்தது சொல்லிட்டு என்னுடைய வாதத்தை முடிச்சுக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி அம்மா. ரொம்ப சிறப்பாக உங்களுடைய வாதத்தை அழகாக எடுத்து வச்சிங்க. உங்களுடைய அணிக்கு வலு சேர்க்கின்ற விதமாக இருந்தது. பார்க்கலாம் அடுத்த அணியில் வர்றவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு. அம்மா, நம்மளுடைய ஜோமினா அம்மா எப்படி பேசுனாங்க அப்படின்னு நீங்கள் தாம்மா சொல்லணும்.
அம்மா இரா.ஜோமினா பாலமுருகன் அம்மா வந்து அரசு பள்ளி அப்படிங்கிற கருத்தை சிறப்பா வச்சுட்டு போனாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பள்ளியிலயும் நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து படித்தது முழுதும் அரசு பள்ளி, ஆனா வேலை பார்த்தது 10 வருடம் நான் தனியார் பள்ளியில வேலை பார்த்திருக்கேன். இப்பொழுது அரசு பள்ளியில வேலை பார்க்கிறேன். அதனால ரெண்டுக்குமான வித்தியாசம் எனக்கு நல்லா தெரியும்னு அவங்க ரெண்டையும் பகுத்தாராய்ந்து சொன்னாங்க. மற்றவங்க எல்லாம் ஒரு அணி சார்பா சொன்னாங்கன்னா இவங்க அங்க இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ரெண்டையுமே பகுத்தாய்ந்தே சொன்னாங்க. அங்க முதல்ல ஆரம்பிச்சாங்க கட்டணம், எல்லாத்துக்கும் கட்டணம், தனியார் பள்ளியில எல்லாத்துக்கும் கட்டணம். ஏன்னா அவங்க பையனுக்கு அவங்க கட்டுறத சொன்னாங்க. இது மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, அதாவது எந்த பிற செயல்களுக்கும் உடனே கட்டணம் வாங்கிடுறாங்க. அதே போல பெற்றோர்களுக்கும் நுழைவுத் தேர்வு, பெற்றோர்களுக்கும் நுழைவுத் தேர்வு, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ரெண்டு பேருக்கும் தனித்தனியா. பெற்றோர்கள் படித்தவர்கள்னா அவங்களுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு வச்சு, அடுத்து உங்க பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நுழைவுத் தேர்வு வச்சுதான் எங்களை உள்ள அனுமதிக்கிறவே செய்யறாங்க, அட்மிஷன் போடுறாங்க அப்படின்னாங்க. அடுத்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதியம் இருந்தாலும் அதற்கு தகுந்த வேலை வாங்கி விடுகிறார்கள் அப்படின்னாங்க. இப்போ தனியார் பள்ளியில நியூஸ் பேப்பர் கொடுக்குறாங்க, அதை வந்து என் பையன் பயன்படுத்துறதே கிடையாது, அதுக்கும் பெற்றோர்கள் உதவிதான் தேவைப்படுது. இப்படி எல்லாமே பெற்றோர்களை செய்ய வைத்தால் பள்ளி எண்ணத்திற்குன்னு போய் சண்டை போட்டுட்டு கூட வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து மதிப்பெண்ணை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது தனியார் பள்ளி அப்படின்னு சொன்னாங்க. ஒழுக்கம் கூட சொல்லி கொடுக்கிறது அரசு பள்ளியில் அதிகமா சொல்லி இப்ப அரசு பள்ளியில மாணவர் மன்றம் இருக்கு, வானவில் மன்றம் இருக்கு, பாலியல் கல்விக்கு கூட தனி வகுப்பு இருக்கு. அடுத்து எல்லா வசதிகளும் தனியார் பள்ளியை போல அரசு பள்ளியிலும் அனைத்து வசதிகளும் வந்துவிட்டது என்று சொன்னாங்க. அதே போல எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு தனியார் பள்ளியில ஃபீஸ் வாங்கிட்டு நிறைய விளையாட்டு ஜாமானத்தை போடுறாங்க, விளையாட்டு பொருட்களை போடுறாங்க அப்படின்னாங்க. இங்க வந்து மாணவர்களுக்கு அனுபவ கல்வியை கத்துக் கொடுக்கறாங்க. அவங்களுக்கு ஸ்பூன்ல அள்ளி கொடுக்கறது இல்ல, அதை விட அவங்களே சாப்பிட்டு மாணவர்கள் நீங்க உண்மையிலே போய் யாராவது இருந்தா பள்ளியில் போய் நேரில் ஆய்வு செய்யலாம். குழந்தைகள் உட்கார்ந்து நம்ம வீட்டுல கூட சின்ன பிள்ளைங்க கீழே இறைப்பாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இப்ப நிறைய பெற்றோர்கள். ஆனா எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, தட்டுல குழந்தைக்கு போட்டு கொடு, அது ஒவ்வொரு பருக்கையா எடுத்து வச்சா கூட அது உடம்புல ஒட்டும், நீங்க ஊட்டுனீங்கன்னா அது ஒட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இறைக்கட்டும், கீழே எல்லாம் சிந்தட்டும், சிந்தினது போக அவன் சாப்பிட்டது 10 பருக்கையா இருந்தாலும் அது உடம்புல ஒட்டும்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவத்தை அரசு பள்ளி கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பெஷல் டீச்சர் உண்மையான அது குழந்தைகளுக்கு ஒருங்கிணைந்த கல்வி, அதாவது தனியார் பள்ளியில அது கிடையாது, அரசு பள்ளியில தான் மனவளம் குன்றிய, அதாவது உடல் குறைவு ஏற்பட்ட குழந்தைகளும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளையும் ஒருங்கிணைந்த கல்வி நடக்குது. அதுக்கு அந்த மாணவர்களுக்கு கொஞ்சம் ஊதியமும் கொடுக்கறாங்க, ஸ்பெஷலா டீச்சரும் வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. இறுதியா அவங்க வந்து குடும்ப வறுமை நிலைய தெரிஞ்சு குழந்தைகள், அரசு பள்ளி குழந்தைகள் வளருகிறார்கள், தனியார் பள்ளி குழந்தைகள் அந்த குடும்ப இதைய தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி முத்தாய்ப்பா முடிச்சாங்க.